வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கோபிசெட்டிப்பாளையத்தில் நடந்த வாழைத்தார் ஏலம் பற்றிய தகவல். erode மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் மொடச்சூர் சாலையில் செயல்பட்டு வரும் வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் 24-09-2022 சனிக்கிழமை நடந்த வாழைத்தார் விற்பனை ஏலம் பற்றிய தகவல்களை இப்போது பார்க்கலாம். கதலி வாழை 1 கிலோ அதிகபட்சம் 40 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. நேந்திரம் வாழை 1 கிலோ அதிகபட்சம் 38 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. பூவன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 380 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தேன்வாழை தார் ஒன்று அதிகபட்சம் 540 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. செவ்வாழை தார் ஒன்று அதிகபட்சம் 610 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ரொபஸ்டா வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 390 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ரஸ்தாலி வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 500 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. பச்சை நாடன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 410 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மொந்தன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 380 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவலை அனைத்து வாழை சாகுபடியாளர்களுக்கும் வாழை வியாபாரிகளுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.